எல்லா வாட்டியும் வந்துட்டு மிச்சர் சாப்பிட வந்துட்டு வாட்டர்மெலன் ஸ்டார்னு ஒருத்தர் வச்சிருந்தீங்க.
ஏனுங்க சார் இந்த வாட்டி பாட்டு பாடல?
இப்ப கமருதீன் இருக்காரு.
வீணா விட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சோடனே எஃப்ஜே பயங்கரமாக கேம் ஆட ஆரம்பிச்சிட்டாரு. மிச்சர் சாப்பிட தானே திவாகர் வச்சிருந்தீங்க, இப்போ அடுத்து கம்ரு வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி பாரு கிட்ட சொல்லிட்டாரு. உடனே பாரு கம்ருக்கு கீ கொடுத்து வாயை நோண்டி விட்டு பேசுறா அப்படின்றாங்க.
என்ன மாதிரி பேசுறாருன்னு பாருங்க.
ஆமா
அதுக்கு கம்ரு அவரோட மார்க்கிங் ஸ்டைல்லையே அப்படியே அவர் பிக் பாஸ் கேட்கும்போது வாயையும் பின்னாடியும் மூடிக்கிட்டு நிற்பாருன்னு அப்படியே கேவலமாக ஒரு ஆக்ஷன் பண்ணாரு. இதை பார்த்தோன்னே பாருக்கு குஷி தாங்க முடியாம ஜம்ப் பண்ணி சிரிக்கிறாங்க. ரொம்ப குதிக்காதீங்க, ஏதாவது கழட்டிக்க போகுதுன்ற மாதிரி இருந்தது. பார்த்து பாரு, ஏற்கனவே ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் வீக்காக இருக்குது, கம்ரு அமுக்கி விட்டு தான் சரி பண்ணிருக்காரு. அதை தாங்க அப்படி சொன்னேன்.
மாமா, வஞ்ச புகழ்ச்சினா என்னன்னு பாரு கிட்ட கத்துக்கோ, கூடவே தானே இருக்க.
நீங்க ஜூனியர் பிக் பாஸ் பாஸ்.
சின்ன கரெக்ஷன் எஃப்ஜே, வஞ்ச புகழ்ச்சிலாம் இல்லை, வெறும் வஞ்சம் வன்மம் மட்டும்தான். புகழ்ச்சின்றது பாருவுக்கு அவங்க கூட இருக்கிற திவாகரோ கம்ருவோ மட்டும்தான், மற்றபடி யாருக்கு மேலேயும் கிடையாது. இந்த சண்டையெல்லாம் எப்படி ஆரம்பிச்சதுன்னா, பாரு வந்து லைட்டாக அந்த நகையை அப்படியே தொடுற மாதிரி ஒரு ஆக்ஷன் ஆஹான்ட்டு பண்ணாங்க. கனிக்கு தில்ல பார்த்தீங்களா, பார்வையாக போய் இடித்து தள்ளி விட்றாங்க. எதிர்த்து பேசினாலே விஷத்தை கக்குவாங்க, இப்போ இடிச்சிட்டாங்க, கேட்கவா வேணும், அவ்வளோதான் பாரு.
பாத்தீங்களா? ஏனுங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து புத்தி மாறாதுங்களாங்க.
வழக்கம் போல் பாரு சிரிச்சுக்கிட்டே பேச ஆரம்பித்து கலாய்ச்சி அதுக்கப்புறம் பெருசாக சீரியஸாக கொண்டு போவாங்க. அதுக்கு கனி அவங்க ஸ்டைல்லேயே ஒரு பதில் சொல்கிறாங்க.
எல்லாருக்கும் நல்லது சொன்னாலும் கெட்டதை எல்லாரும் மனசுலயும் புகுத்தக்கூடிய ஒரு சச்ச கிருமி.
கெட்டதை எல்லார் மேலேயும் புகுத்துற ஒரு கிருமின்னு சொல்லிட்டாங்க பார்வை. இவ்வளோ நடக்கும்போது எப்படா நீ சிலை மாதிரி இருக்கான்னு கேட்குற மாதிரி அங்கே அழகான சிலையாக உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்பேஸை கொடுத்தா டைட்டில் வின்னராக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கே ஓவர் நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாத்தையும் பாசிட்டிவ் எனர்ஜியை ஓவர் டேக் பண்ணிடும் போலயே.